சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். அரியணை யாருக்கு? நாங்கள் வந்து அரியணை யாருக்கு வந்து last time JVC sir survey பண்ணும்போது சொன்னார், திருப்பி செப்டம்பர் மாதம் நாங்கள் வருவோம் அப்படின்னு சொன்னாங்க. பட் இந்த முறை வந்து என்னுடைய அனாலிசிஸ், அதாவது முதலில் நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி சென்னை, சென்னை சுற்றி உள்ள தொகுதி 31 தொகுதி. இந்த 31 தொகுதியில வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு, அதாவது சாமானிய நாகராஜின் அனாலிசிஸ். இந்த 31 தொகுதியிலும் யார் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு, போட்டி எப்படி இருக்கு, விஜயோட தாக்கம் என்ன, விஜய் முந்துகிறாரா இல்லையா, இந்த மாதிரி பல கேள்விகளுடன் இந்த 31 சீட்டையும் வந்து நம்ம இன்னைக்கு அனலைஸ் பண்ண போறோம். அதாவது கிரவுண்ட் டேட்டா எடுத்திருக்கோம், அதே போல வந்து மக்களுடைய வாய்ஸ் எடுத்திருக்கோம், வாய்ஸ் ஆஃப் the people எடுத்திருக்கோம். இதோட சாம்பிள் சைஸ் வந்து ரொம்ப பெருசு கிடையாது. பட் ஆனால் அனலிசிஸாக பார்க்கும்போது இந்த சாம்பிள் சைஸ் வச்சு நம்ம வந்து முடிவு பண்ண முடியும். குறிப்பாக இதுல கூட்டணியா நாங்கள் யாரை வச்சு எடுத்திருக்கோம் அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, அதிமுக பாஜக ஒரு அணி, தற்போதைய திமுக அணி, அதே போல வந்து இன்னைக்கு வந்து லைவா இருக்கிற விஜய், சீமானவர்களையும் கணக்கில் எடுத்துட்டு தான் இந்த அனாலிசிஸை நம்ம பண்ணியிருக்கோம். பாமக, தேமுதிக இவங்களாம் முடிவெடுக்காத காரணத்தினால் அவங்கள வந்து தள்ளி வச்சிருக்கோம். பட் சில தொகுதியில வந்து அவங்களுக்கான இம்பாக்ட் வரும்போது அதை நிச்சயமாக உங்களிடம் சுற்றி காமிப்போம் அப்படின்னு தான் நான் சொல்றேன். ஃபார் எக்ஸாம்பிள் திருத்தணி ஆகட்டும், ஆர் திருவள்ளூர் ஆகட்டும், திருவள்ளூர் மாவட்டம் சொல்றேன். இந்த மாதிரி இடத்துல வந்து அவங்களுடைய இம்பாக்ட் வருது. ஸோ அவங்க இம்பாக்ட்லாம் வந்து எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். ஆனால் இன்றைய தேதியில் இந்த தேர்தல் எப்படி போகுது, அதாவது திமுக வந்து ஒரு மிகப்பெரிய பிம்பத்தை வந்து கிரியேட் பண்ணுது. என்ன கிரியேட் பண்ணுதுன்னா, இது ஒன் சைடட் கேம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நிச்சயமாக இது அட்வான்டேஜ் திமுக தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா இது ஒன் சைடட் கேமான்னு கேட்டால் நிச்சயமா ஒன் சைடட் கேம் கிடையாது. குறிப்பாக விஜயோட அன்பிரிடிக்டபிள் பர்ஃபார்மன்ஸ், அதாவது ஒரு தெருவில் ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்கு, அடுத்த தெருவில் டைனமிக்ஸ் மாறுது, தெருவுக்கு தெருவே டைனமிக்ஸ் மாறுது விஜயினால. ஸோ இதை அனைத்தையும் கணக்கில் கொண்டுதான் இந்த நிகழ்ச்சி. சென்னையை சுற்றியுள்ள முதல் 31 தொகுதி என்றே சொல்லலாம். வாங்க பார்ப்போம் இது எப்படி பண்றோம் அப்படின்ட்டு. சென்னையை சுற்றி வெற்றி வாய்ப்பு யாருக்கு? எஸ், ஸோ இந்த பேட்டில் கிரவுண்ட் தமிழ்நாடு 2026ல ஒரு 4 கீ ஏரியாவை வந்து நம்ம டிசைட் பண்றோம். டோட்டலா டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கே தான் கோர் கான்டெஸ்ட். யார் முதலமைச்சர் அப்படின்னு ஒரு விஷயத்த இந்த 31 சீட்டை பொறுத்தவரையிலையும் டிசைட் பண்றது DMK versus ADMK, that is chief minister MK Stalin versus Edappadi Palaniswami. ஆனா சென்னையை சுற்றி உள்ள இந்த பகுதியில டிவிகே தமிழக வெற்றி கழகம், அதாவது விஜயோட பர்ஃபார்மன்ஸ் வந்து அன்பிரடிக்டபிளா இருக்கு. அன்பிரடிக்டபிளா ஒரு ஒரு இடத்துலயும் ஒரு ஒரு மாதிரி இருக்கு. சீமானோட டவுன்ஃபாலை சென்னை சுற்றி உள்ள இந்த 31 தொகுதியில ரொம்ப கிளியர் கட்டா பார்க்க முடியுது. பாஜக தனக்காக ஒரு மிகப்பெரிய ஓட்டு வங்கிய இந்த 31 சீட்லயும் வந்து கிரியேட் பண்ணிருக்காங்க. அது வந்து கிட்டத்தட்ட நான் உங்களுக்கு சொல்றேன், 3.5%லேருந்து, அதாவது எல்லா தொகுதியிலும் எல்லா பூத்துலையும் பாஜகவுக்கு ஓட்டு இருக்கு. அது 3.5%ல ஆரம்பிச்சு 20% வரையும் இந்த 31 தொகுதியில போகுது. அதாவது 3.3% to 20% இந்த 31 தொகுதியிலும் பாஜகக்குன்னு ஒரு ஓட் பேங்க் வந்து கிரியேட் ஆயிருக்கு. ஆனால் ஆவரேஜ் எனக்கு தெரிஞ்சு ஒரு 8 to 10%க்குள்ள டோட்டலா இந்த 31 தொகுதியில் ஒரு ஆவரேஜ் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் லோவஸ்ட் வந்து நம்ம இதுபடி 3.3 வந்திருக்கு. ஹையஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்து 20% கிட்ட வந்திருக்கு. ஸோ பிஜேபிக்குன்றது ஒரு மிகப்பெரிய பிரசன்ஸ் வந்து கிரியேட் ஆயிருக்கிறது ரொம்ப கிளியரா தெரியுது. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் கோர் கான்டெஸ்ட் வந்து MK Stalin, core contest வந்து MK Stalin versus core contest வந்து MK Stalin versus Edappadi Palaniswami. இந்த 31 தொகுதியிலையும் டிவிக்கு ஒரு அன்பிரடிக்டபிள் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குது. சீமானுக்கு வந்து பெரிய டவுன்ஃபால் இருக்கு. I will not be surprised if Seeman goes to 2% or 3% இந்த 31 சீட்ஸ். இந்த 31 சீட்லையும் சீமான் 2லேருந்து 3% போனாலும் கூட நமக்கு ஆச்சரியப்படுறதுக்கான நிலைமை இல்லை. அதே மாதிரி பிஜேபிக்கு ஒரு கணிசமான ஓட்டு வங்கி, அதாவது பிஜேபிக்கு வாக்கே இல்லாத ஒரு பூத் இருக்கா அப்படின்னு கேட்டா அந்த 31 தொகுதியிலும் இல்லை. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு shift, tectonical shift for BJP. அடுத்தது, ஸோ இப்போ நம்ம சென்னையை வந்து டிஃப்ரெண்ட் ஆங்கிள்ஸ்ல வந்து பிரிச்சிருக்கோம். அவுட்டர் சென்னை, கிரவுண்ட் சென்னை, இந்த மாதிரி ஒரு ஒரு இது இப்படி கொடுத்துருக்கோம். இப்போ அவுட்டர் சென்னை கிளஸ்டர்ல வந்து நம்ம மொத்தமா வந்து பார்க்க போற சீட் வந்து திருவள்ளூர், பூந்தமல்லி, பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி, திருத்தணி, ஆவடி, ரைட்? இதுல திருவள்ளூரும் பூந்தமல்லி சீட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்கா திமுகவுக்கு போகுது. அதாவது ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன், ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்கு. ஒவ்வொரு வார்டு ஒவ்வொரு இதுலயுமே வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னல் லீடர்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்காங்க. அதே போல பூந்தமல்லி வந்து ரொம்ப க்ளோஸா போகும்னு நினைக்கும் போது அதற்கும் அந்த சான்ஸே இல்லை. அதான் இந்த ரெண்டு தொகுதியில ஒரு ரிசல்ட் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டா நிச்சயமாக இல்லை. இப்போ அதிமுகவுக்கு வந்து வருவோம். அதிமுக இந்த மாவட்டத்திலே இல்லை அப்படின்னு சொல்லும் போது அதிமுகவுக்கு ஒரு சீட்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, that is Ponneri. குறிப்பாக பொன்னேரி பல்ராமன் வந்து இந்த தொகுதியை வந்து மீண்டும் உயிர்ப்பெடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லலாம். அதை தவிர வந்து இன்னும் சில விஷயங்கள்லாம் இந்த இடத்துல இருக்கு. லோக்கலா முன்னாடி அதிமுகவோட ஒரு லாயல்ட்டி நிறைய பேர்கிட்ட இருக்கு. குறிப்பாக பொன்னேரி தொகுதிக்குள்ள அதாவது 130வது பூத்துல இருந்து 140வது, 130 to 140 ஒரு 10 பூத்து, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல வந்து ஏடிஎம்கே இம்பாக்ட் வந்து ரொம்ப பயங்கரமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். அதாவது ட்ரெடிஷ்னலா ஏடிஎம்கே இம்பாக்ட் இருக்கு. குறிப்பாக விஜய் அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பொன்னேரியில வந்து ஏடிஎம்கேவோட ரிசல்ட்டை வந்து சீல் பண்ணுது அப்படின்னு தான் சொல்லலாம். அதாவது திருவள்ளூர் பூந்தமல்லியில என்ன ஆச்சுன்னா, விஜய் வந்து ஏடிஎம்கே ஓட்டை கட் பண்ணிட்டு ரெண்டாவது இடத்துக்கும் மூணாவது இடத்துக்கும் ஏடிஎம்கே வாசஸ் விஜய் அப்படின்னு வருது. பொன்னேரியை பொறுத்தவரை ஜெயிக்கிற அதாவது க்ளோஸ்ல இருந்த கான்டெஸ்ட்டை விஜய் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ஈஸியா ஏடிஎம்கேக்கு ஒரு விக்டரியை வந்து பொன்னேரி இடத்துல கொண்டு போறாங்க. கும்மிடிப்பூண்டி, திருத்தணி, ஆவடி. ஆவடியை பொறுத்தவரை we have to wait and watch. பல சீனியர் லீடர்ஸ் இருக்காங்க, ஆவடி நாசர் எல்லாருமே இருக்காங்க. ஆனால் ஒரு அதிருப்தி கிரவுண்ட்ல பயங்கரமா தெரியுது. இன்னும் ஓட்டரோட மூடு இந்த இடத்துல செட் ஆகல. எந்த தொகுதியிலுமே ஓட்டர் மூடு செட்டா இருக்கான்னு கேட்டா எல்லா இடத்துலயும் 80% 70% அப்படி செட் ஆயிருக்கும். இங்கெல்லாம் வந்து 20% பிலோ தான் இருக்கு. இல்ல சார், நாங்க நிறைய பார்க்க வேண்டியது இருக்கு, விஜய் என்ன பண்றாரு பார்க்க வேண்டியது இருக்கு எங்களுக்கு அப்படின்றாங்க. திருத்தணியை பொறுத்தவரை பாமக முடிவுக்கு அப்புறம் தான் நமக்கு என்னன்னு தெரியும். உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், ஜேவிசி சர்வே படி கும்மிடிப்பூண்டி அதிமுகவிடம் இருந்தது. ஆனா இது அன்சர்டைனா வருது. கான் சேலம் 3 தொகுதி இந்த இடத்துல வருது. குறிப்பாக இந்த 3 இடத்துலயுமே ஸ்கீம்ஸ் ஒழுங்கா சேரல, பொலிட்டிக்கல் இன்கன்சிஸ்டன்சி இருக்கு, ஒரு ஸ்ட்ராங்கான லோக்கல் லீடர் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆவடி நாசர் இருக்கார், பட் ஆவடி நாசர் வந்து இன்ஆக்டிவா இருக்காருன்னு ஒரு கிலோ சொல்றாங்க. ஆவடி நாசருக்கு ஒரு ஆப்போசிட் குரூப் இருக்குன்னு சொல்றாங்க. திருத்தணியில வந்து ஐயா வாசஸ் சின்னையா பிரச்சனை வந்து ஒரு இடத்துல நமக்கு இந்த திருவள்ளூர்ல தெரியுது அப்படின்னு பார்த்தா திருத்தணியில. கும்மிடி பூண்டியில வந்து they are with Anbumani. So இந்த கன்ஃபியூஷன்லாம் இந்த மூணுத்தையும் அன்சர்டைன் பண்ணுது. இப்போ இந்த 6 தொகுதியில திமுகவுக்கு 2, அதிமுகவுக்கு 1, 3 தொகுதி என்னன்றதை இன்றைய நிலைமையில சொல்ல முடியாது. That is செப்டம்பர் முதல் 2 வாரத்துல செஞ்ச அனாலிசிஸ்ல சொல்ல முடியாது. அடுத்தது இது வந்து நம்ம central Chennai or real Chennai அப்படின்னு சொல்லலாம். இந்த ரியல் சென்னை பொறுத்தவரையும் அம்பத்தூர், மாதவரம், திருவொற்றியூர், ரைட்? இதை மூணுத்துலயும் டிஎம்கே ஹேண்ட்ஸ் டவுன் கண்ணை மூடிட்டு இன்னைக்கு யார் கேண்டிடேட்னு நீங்க சொன்னாலும் அவர்கள் ஜெயிப்பதற்கு 200% வாய்ப்பு இருக்கு.
ரைட்? இன்னைக்கு அம்பத்தூர், மாதவரம், திருவொற்றியூர் இன்னைக்கு இவங்க தான் கேண்டிடேட் அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. விஜய் இங்க இரண்டாவது பொசிஷன் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ரைட்? விஜய் இங்க இரண்டாவது பொசிஷன் இந்த 3 தொகுதியிலும் வர வாய்ப்பு இருக்கு. அகைன் இந்த 3 தொகுதியிலும், ரைட், இந்த 3 தொகுதியிலும் விஜய் அவர்கள் வந்து ஒரு ஏடிஎம்கேவோட ஆல்டர்னேட்டிவா பாக்குறாங்க. விஜயை ஏடிஎம்கே ஆல்டர்னேட்டிவா பாக்குறாங்க. ADMK faces in all 3 constituencies வந்து ரொம்ப வீக்கா இருக்கு அப்படின்னு தான் கிரவுண்ட் Analysis நமக்கு சொல்லுது. ரைட்? ஸோ அதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். இப்ப அடுத்த வந்து ஏடிஎம்கே என்ன பண்ணுது அப்படின்னா மதுரவாயல் அண்ட் ஆர்கே நகர். மதுரவாயல்ல பெஞ்சமின், ஆர்கே நகர்ல ஏடிஎம்கே ட்ரெடிஷன். மதுரவாயல்ல again Vijay is cutting DMK votes. DMK ஓட்ட ரொம்ப மெஜாரிட்டியா கட் பண்றாரு விஜய். விஜய் கட் பண்றதுனால என்ன ஆயிடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரவாயில வந்து ஏடிஎம்கேக்கு ஒரு சான்ஸ் வருது. ஆர்கே நகர்லயும் விஜய் என்ன பண்றாருன்னா வந்து ஏடிஎம்கேயோட core votes getting back to ADMK, Vijay is cutting slightly DMK votes. And இந்த ரெண்டு தொகுதியிலுமே வந்து ஒரு நல்ல லீடு வந்து ஏடிஎம்கே கிடைக்கும். ஸ்ட்ராட்டஜிக்கலா இது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறது வந்து ரெண்டுத்தையுமே ஏடிஎம்கே கன்வெர்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ இதுல வந்து பெரம்பூர் வந்து ஒரு பாத் பிரேக்கிங்கா இருக்கு. என்னன்னா பெரம்பூர்ல பொறுத்தவரையிலும் டிவிகே டிவிகே டிவிகேன்றது ஒரு மிகப்பெரிய மவுசா இருக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு. ஏன் அந்த பெரம்பூர்ல மட்டும் எல்லா இடத்துலயும் சலசலப்பு இருக்கு, பட் பெரம்பூர்ல வந்து ஒரு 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 ஆல்டர்னேட்டிவ் பாலிடிக்ஸ்க்கு ஒரு நல்ல ஒரு டிராக்ஷன் வருது, யூத் கிட்ட ஒரு நல்ல டிராக்ஷன் வருது. அதாவது முதல் முறையாக நான் அந்த சீட்டை கான் சேன் தான் போட்டிருக்கேன். இன்னைக்கு தேதியில அந்த கான் சேன் போட்டிருக்கேன். பட் இது என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். ஏன்னா பெரம்பூர்ல வந்து லாஸ்ட் டைம் நம்ம ஜேவிசி சார் சர்வே பண்ணியிருந்த போதே ஒரு நல்ல டிராக்ஷன் வந்துட்டு இருந்தது. இன்னைக்கு அந்த பெரம்பூர்ல இன்னும் நல்ல டிராக்ஷன் வருது அப்படின்ற போது சென்னையை பொறுத்தவரை டிவிகேக்கு பெரம்பூர் ஒரு வெயிட் அண்ட் வாட்ச் கேமா தான் இருக்கு. பெரம்பூரை அவங்க எப்படி கன்வெர்ட் பண்ண போறாங்க, யாரை கேண்டிடேட்டா போட போறாங்க, ஏன் பெரம்பூரில் இந்த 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 ஒரு மிகப்பெரிய இம்பாக்ட் இருக்கு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ அடுத்த செட் ஆஃப் இதுல டிஎம்கே இப்ப நம்ம அடுத்த செட் 6 நம்ம பார்க்கும்போது டிஎம்கே 3, ஏடிஎம்கே 2, கான்சே, அதாவது என்னன்னு சொல்ல முடியாதுல 1. ஒரு ஒரு ஏன் இந்த கான்சேவா இருக்கு, ஏன் நீங்க டிவிகே தரல அப்படின்னா ஒரு மூடு. இன்னொரு 2 மாசம் கழிச்சு இதே இது இருந்ததுன்னா பெரம்பூர்ல என்னன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்தது real Chennai, central Chennai, real Chennai, இதுதான் உண்மையான சென்னை. நார்த் மெட்ராஸ், உழைக்கும் வர்க்கம் அதிகம் இருக்கும் இடம். டிஎம்கே ஸ்வீப்ங்க, 6 சீட்ல 6மே டிஎம்கே ஜெயிக்குது. ஏடிஎம்கே 0, கான்சேவும் இங்க 0 தான், it's not 1. கான்சேவும் இங்க இந்த இடத்துல வந்து 0 தான், ரைட். கொளத்தூர்ல இந்த கான்சே ஏன் 1 வந்ததுன்றதை நான் பின்னாடி உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு வந்து 6-0 தான். ஒரே ஒரு தொகுதி மாறலாம் அப்படின்றது இருந்தது வந்து நம்மளுடைய ராயபுரம் தொகுதி தான். பட் ஒரு ஒரு தொகுதி தான் வர. கொளத்தூர் ஏடிஎம்கே ஓட்ஸை விஜய் கட் பண்றார், ரொம்ப கிளீனா இருக்கு. கொஞ்சம் டிஎம்கே ஓட்ஸை வாங்குறார், இல்லைன்னு சொல்லலை. பட் ஏடிஎம்கே ஓட்ஸ் கட் ஆகுது. ஒரு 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 ஸ்டேபிள் பொசிஷன்ல இருக்காங்க. வில்லிவாக்கம் அகைன் ஸ்டேபிள் பொசிஷன் இருக்காங்க. வில்லிவாக்கத்துல வந்து 1000 ரூபாய் ஸ்கீம் ஆகட்டும், அதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பரா வந்து ரீச் ஆயிருக்கு. கொளத்தூரோட வில்லிவாக்கத்துல அதோட ரீச் நல்லா இருக்கு. திருவிக்கா நகர் வந்து டிஎம்கே ட்ரெடிஷ்னல் ஓட்டர்ஸ், அந்த ட்ரெடிஷ்னல் பேஸ் is helping. எக்மோர்ல வந்து அகைன் எம்எல்ஏ பரந்தாமன் அவர்களுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லலாம். அவர் தொகுதியை வந்து தன்னுடைய கண்ட்ரோல்ல வந்து பயங்கரமா வச்சிருக்காரு அப்படின்றது ரொம்ப கிளியரா தெரியுது. ராயபுரம் ஹார்பர், ராயபுரத்துல ஜெயக்குமார் அவர்களுக்கு மிக பர்சனலா ஒரு நல்ல பேர் இருக்குங்க, அதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அது ஓட்டா கன்வெர்ட் ஆகுதா இல்லையான்னு கேட்டா ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க். ஹார்பர்லயும் அதே பிரச்சனை தான் இருக்கு. இது ரெண்டுத்தையும் இதுல ஒரே ஒரு தொகுதி மாறலாம் அப்படின்னா ராயபுரம் மாறுவதற்கு ஒரு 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 ஸ்லைட்டான வாய்ப்பு இருக்கு. பட் அது ரொம்ப ரிமோட்டா இருக்கு இன்னைக்கு தேதியில. டெவலப்டு சென்னை அப்படின்னு சொல்றது ஒரு பேலன்ஸ்ட் பேக்ரவுண்டா ஒரு பேட்டில் கிரவுண்டா இருக்கு. டிஎம்கேக்கு 3, ஏடிஎம்கேக்கு 1, கான்சே 2ஆ இருக்கு. அதாவது சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி டிஎம்கேக்கு போகுது, தௌசண்ட் லைட்ஸ் டிஎம்கேக்கு போகுது, சைதாப்பேட்டை டிஎம்கே போகுது. இது மூணுமே ட்ரெடிஷ்னலா இருக்கிற டிஎம்கே தொகுதி. குறிப்பாக இந்த தௌசண்ட் லைட்ஸ்ல I think எம்எல்ஏவோட ஒர்க் வந்து ரொம்ப ரொம்ப செமையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எம்எல்ஏ is very ரீச்சபிள்னு சொல்றாங்க. ஸ்கீம்ஸோட ரீச் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. ஏடிஎம்கே இந்த இடத்துல வந்து டி நகர் சீட்டை ரிட்டைன் பண்ணுது. அட் எனி காஸ்ட் இந்த முறை டி நகர் சீட்ல ஏடிஎம்கே போட்டியிட்டால், அவர் என்டிஏலேருந்து யாரோ, இப்போ நான் ஏடிஎம்கே சொல்றது என்டிஏ தான் சொல்றேன், என்டிஏலேருந்து யார் போட்டியிட்டாலும் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. இப்போ அண்ணா நகர் அண்ட் விருகம்பாக்கம் ரொம்ப தொகுதியா இருக்கு இது ரெண்டுமே. சொல்லவே முடியல. ஸ்விங் வந்து மாறி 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 வந்துட்டு இருக்கும்போது ஓட்டர் மூடு இந்த இடத்துல செட் ஆகல அப்படின்னு ஒரு பாயிண்ட் தான் வரும். விருகம்பாக்கத்துல வந்து விஜய பிரபாகரன் நிப்பாருன்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் ஆகுது. அண்ணா நகர்ல அண்ணா நகர் மோகன் மேல ஒரு கடும் அதிருப்தி இருக்கு. பட் மோகனுக்கு அப்புறம் யார் வருவாங்க, அவர் பையன் கார்த்தி வருவாரா அப்படின்னு ஒரு விஷயமும் இருக்கு. இது எல்லாமே இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய குழப்பமாக இருக்கிறது. அண்ணா நகரையும் விருகம்பாக்கத்தையும் we have to wait and watch. அண்ணா நகரையும் விருகம்பாக்கத்தையும் we have to wait and watch. இது பாலிடிக்ஸ் எப்படி மூவ் ஆகுதோ அதை பொறுத்து இங்க ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் இருக்கும். டி நகரை பொறுத்தவரை ஏடிஎம்கே சப்போர்ட், பாஜக இம்பாக்ட், அதாவது ஏடிஎம்கே பாஜக கூட்டணி சென்னையில ஒரு தொகுதியில வேற லெவல்ல ஒர்க் ஆகுது அப்படின்னா அது டி நகர் தொகுதியா இருக்கு. ஓகே, எமர்ஜிங் சென்னை அப்படின்னு போடுவோம். அதுல எமர்ஜிங் சென்னையில வந்து டிஎம்கேக்கு 2, ஏடிஎம்கேக்கு 2, கான்சே 3 அப்படின்னு சொல்லலாம். இதுல வந்து டிஎம்கேக்குன்னு பாத்தீங்கன்னா ஆலந்தூரும் பல்லாவரமும் போகுது. நமக்கு எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும், பல்லாவரம் வந்து ரொம்ப க்ளோஸ். பட் இப்போ ஒரு போற டைரக்ஷனை பார்க்கும் பொழுது பல்லாவரம் டிஎம்கே சைட்ல கொஞ்சம் கொஞ்சமா மூவ் ஆகுதோ அப்படின்றது ரொம்ப கிளியர் கட்டா தெரியுது. ஏடிஎம்கேக்கு மயிலாப்பூர் அண்ட் வேளச்சேரி ரொம்ப கிளியர் கட்டா இருக்கு. ரைட், மயிலாப்பூர் வேளச்சேரி அகைன் இந்த ரெண்டு தொகுதியிலும் பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக தொகுதி சென்னையிலே வேற லெவல். அப்ப அந்த ஆறுல வந்து ஒண்ணு பார்த்தோம், டி நகர் பார்த்தோம். இந்த ஆறுல ரெண்டு தொகுதி பார்க்கிறோம், மயிலாப்பூர் வேளச்சேரி. இது ரெண்டுத்துலயுமே வந்து அதிமுக பாஜக கூட்டணி சூப்பரா ஒர்க் ஆகுது. விஜய் என்ன பண்றாரு அப்படின்னா, Vijay is not performing as we think. குறிப்பாக இந்த ரெண்டு கிளஸ்டர்லயும், அதாவது குறிப்பாக இந்த ரெண்டு கிளஸ்டர்லயும் சொன்னோம்ல, இந்த சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, 1000 லைட்ஸ், டி நகர், அண்ணா நகர், விருகம்பாக்கம், விஜயோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கும். இது நீங்க எலெக்ஷன் ரிசல்ட் வரும்போது தெரியும். விஜயும் சீமானும் இந்த ரெண்டு இடத்துல ஒரே ஓட் பர்சன்டேஜ்ல வந்து போட்டி போடுவாங்க, அதுல நோ டவுட். அதே போல இந்த 6 தொகுதியிலுமே வந்து ரொம்ப பெரிய இம்பாக்ட் விஜய்க்கு இருக்கான்னு கேட்டா இல்ல. மயிலாப்பூர்ல ஒரு சர்டைன் லிமிட்ல இருக்கு, பட் அதை வந்து குறைஞ்சிக்கிட்டே வரதை வந்து பார்க்க முடியும். அதாவது முன்ன வந்து எப்படி இருந்ததுன்னா ரொம்ப க்ளோஸா போயிட்டே இருந்த விஜயோட ரேஸ் இப்போ அது குறைஞ்சிக்கிட்டே வருது. குறிப்பாக மயிலாப்பூர் வந்து ஒரு இது ரெண்டு சீட்டுமே பிஜேபிக்கு வரும்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அட்லீஸ்ட் ரெண்டுத்துல ஒரு சீட்டாவது பிஜேபி நிற்கும் சொல்லப்படுகிறது. தாமரைக்கு ஒரு எம்எல்ஏ இந்த ரெண்டுத்துல ஒண்ணு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்ஃபேக்ட் மயிலாப்பூருக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஆள் ஒருத்தர் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சவர். இப்போ வாங்க, சோழிங்கநல்லூர், தாம்பரம், ஸ்ரீபெரும்புத்தூர். ஸ்ரீபெரும்புத்தூர்ல கண்ணா பின்னாடி விஜய் ஓட்டு வாங்குறாரு. ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. டிஎம்கே ஓட்டு பேலன்ஸ் பண்ணுது. கரண்ட் எம்எல்ஏ செல்வ பெருந்தகை மேல பெரிய ஒரு அதிருப்தி இருக்கு. இதை எப்படி பேலன்ஸ் பண்ணி யார் வந்து பாக்கெட் பண்ண போறா அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணணும். இன்றைய தேதியில ஸ்ரீபெரும்புத்தூரை கால் அவுட் பண்ண முடியாது. தாம்பரத்துல எஸ் ஆர் ராஜா மேல ஒரு கடும் அதிருப்தி இருக்கு. இன்டர்னல் பார்ட்டி ஃபைட், அதாவது நான் இதுக்கு வந்து மொடக்குறிச்சியை வந்து நான் எடுத்துட்டு வருவேன். இந்த இடத்துல மொடக்குறிச்சியில எப்படி வந்து திமுகவினரே சேர்ந்து அந்த கேண்டிடேட் சுப்புலட்சுமி ஜெயலட்சுமி, அவங்க பேர் டக்குன்னு மறந்துட்டேன், அவங்கள தோக்கடிச்சாங்களோ அதே போல இங்கேயும் ஒரு வாய்ப்பு இருக்கு.
தாம்பரத்தை இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, ஏடிஎம்கேக்கும் பாஜகவுக்கும் ஒரு நல்ல ஜெல்லிங் இருக்கு தாம்பரத்துக்குள்ள. அது எப்படி வந்தது, ஏன் வந்ததுன்றதை பொறுத்து இருந்து பார்க்கணும். பட் ஒரு ஜெல்லிங் வருது. Sholinganallur we have to wait and watch. It is going to be a very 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 interesting range. Old voters, 40+ மேல இருக்கிறவங்க, ரைட், அந்த ஓட்டுகளையும் விஜய் கட் பண்றார். 40 வயசு கீழே இருக்கிறவங்களோட ஓட்டு விஜய் கட் பண்றார். ஸோ யார் ஜெயிக்க போறான்றத இந்த இடத்துல நம்ம சொல்ல முடியாது. சர்ப்ரைசிங்லி தாம்பரத்துல விஜய்க்கு வந்து பொசிஷன் வந்து ரொம்ப அவ்வளோ நல்லா இல்லை. பட் ஸ்ரீபெரும்புத்தூர்லயும் சோழிங்கநல்லூர்லயும் இருக்கு. அது ஏன் எதற்கு அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம வந்து இன்னும் போக போக தான் இந்த அனலிசிஸை சொல்ல முடியும். ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்த 31 தொகுதியில டோட்டலா வந்து இன்னைக்கு நம்ம 31 தொகுதி பார்த்துருக்கோம். இந்த 31 தொகுதியில வந்து டிஎம்கே வந்து 16 தொகுதியில ஜெயிக்கிற மாதிரி இருக்கு. 6 தொகுதியில ஏடிஎம்கே இருக்கிற மாதிரி இருக்கு. பேட்டில் கிரவுண்ட் சீட்ஸ் 9 தொகுதியில வந்து நம்ம என்ன நடக்க போகுதுன்றதை இன்றைய தேதியில வந்து சொல்ல முடியாத ஒரு நிலைமையில தான் இன்றைய தேதியில நம்ம இருக்கோம். ஏன் சொல்ல முடியாத நிலைமையில இருக்கோம் அப்படின்னா, அன்பிரடிக்டபிள் விஜய்ஸ் பர்ஃபார்மன்ஸ். அண்ட் ரொம்ப ஆச்சரியமா இருக்கிறது என்னன்னா, சென்னையில சீமான காணும். சீமான் எங்க போனாருன்னு சென்னையில தெரியல. அவ்வளோ ஒரு இடுக்கான சூழ்நிலையில இது நடந்துட்டு இருக்கு. Again I have to say, we have to wait and watch. 31 seats around சென்னையில 16 சீட்டு டிஎம்கே, 6 சீட் ஏடிஎம்கே, 9 சீட் கான்சேன் இருக்கு. இந்த எலெக்ஷன் நம்ம நினைக்கிற மாதிரி டிஎம்கேக்கு கேக் வாக் எலெக்ஷன் கிடையாது. இந்த எலெக்ஷன் ஃபைட் பண்ணி தான் ஜெயிக்கணும். எஸ், இந்த 31 தொகுதியில் டிஎம்கே ஒரு நல்ல லீடு கிடைச்சிருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. இந்த 9 தொகுதி யார் கன்வெர்ட் பண்ண போறான்றதை நம்ம பார்க்க போறோம். ஆனால் நினைக்கிற மாதிரி ஈஸி இல்லை. Vijay is doing an unpredictable performance. நீங்க ப்ரிடிக்டே பண்ண முடியாத அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்கு. நாளை வேற ஒரு சட்டை நம்பரோட உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். So we have to watch, we have to wait and watch அப்படின்னு தான் நாம் சொல்லலாம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் விஜயின் பர்ஃபார்மன்ஸ் அன்பிரடிக்டபிளா இருக்கு. அதிரடி காமிக்கிறார் விஜய். அதிமுகவுக்கும் பாஜகவும் ஒரு அந்த அந்த ஜெயிக்கிற தொகுதியில ஒரு 4 தொகுதி இந்த கூட்டணியினால சீல் ஆகுது. டிஎம்கேக்கு ட்ரெடிஷ்னல் ஓட் வருது. பட் டிஎம்கேயோட ட்ரெடிஷ்னல் ஓட்டை விஜய் பிரிக்கிறார், சீமானை காணும். ஸோ அகைன் அந்த ஒரு நம்பர் சொல்லணும் அப்படின்னா டு the audience, 31 சீட்ல டோட்டலா நான் even I like to present 31 seat total சென்னைக்குள்ள. அதுல வந்து 16 சீட்டு டிஎம்கே, 6 சீட்டு ஏடிஎம்கே, 9 சீட்டு வந்து பேட்டில் கிரவுண்ட்ல தான் இருக்கு. 9 சீட்டு வந்து யார் ஜெயிக்க போறான்றது யாருக்கும் தெரியாத நிலைமையில தான் இருக்கு. இன்றைய நிகழ்ச்சியோட இது என்னன்னா, சென்னையில திமுக அதிமுக முதலமைச்சர் வேட்பாளராக இவங்க 2 பேர் தான் வந்து வராங்க.
சீமான் அவர்களை காணும், அதனாலதான் சீமானோட பிளேஸை வந்து நாங்கள் பிளர் பண்ணியிருக்கோம். விஜய் வந்து ஒரு அதிரடி அரசியல் செய்கிறார், கடும் போட்டியாக மாட்டுகிறார், இந்த களத்தை மாற்றுகிறார். சில அதிமுக போற சீட்டை வந்து திமுக மாத்துறார், திமுக போற சீட்டை அதிமுக மாத்துறார். ஃபார் எக்ஸாம்பிள் பல்லாவரம் தொகுதி வந்து ரொம்ப க்ளோஸா இருந்த தொகுதி வந்து இந்த முறை வந்து ஷியோர் ஷார்ட்டா டிஎம்கே போறதுக்கு காரணம் விஜயின் பர்ஃபார்மன்ஸா இருக்கு. இந்த மாதிரி பல குழப்பங்கள், பல ஆம்பிகியூட்டிஸ் வந்து இந்த எலெக்ஷன்ல இருக்கு. It is not a one sided game. அதுதான் இதோட டேக் அவேயா இருக்கு. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி. Thank you very much. நாளை அடுத்த 30 தொகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.